உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். பித்தப்பை கல் குணமாக மருந்து. நம்ம பித்தப்பையை பாரம்பரிய முறையில் பித்தப்பை கல்லுக்கு சித்தர்கள் சொன்ன மருந்து நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூண்டு, நாட்டு பூண்டு. இதை வந்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். சுத்தமான செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் 1 லிட்டர், ஒரிஜினல் இந்துப்பு, பால் பெருங்காயம். நம்ம உரலில் பூண்டை எடுத்து இப்படி இடிச்சிடணும். இடித்து எல்லாத்தையும் டப்பாவில் அள்ளி வச்சுட்டு உரலில் இடித்து வச்ச பூண்டை எடுத்து மிக்சியில் போடுறோம். மிக்சியில் போட்டு ஏற்கனவே பூண்டு சாறு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த சாறை வந்து ஊற்றிடுறோம். மிக்சி ஓடணும்ல, அதுக்காக. சாறை வந்து இதேமாதிரி புழிஞ்சு எடுத்து தனியாக வச்சுக்கணும். பூண்டு சாறு எடுத்தவுடன் நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மருந்தை வந்து கல்லை கரைக்கக்கூடிய மருந்தை வந்து உள்ளே போட்டுறோம் பூண்டு சாறில். அதே மாதிரி இந்த பொடியையும் உள்ளே போட்டுறோம். போட்டு நன்கு கலக்கி சுத்தமான விளக்கெண்ணெய் 1 லிட்டர் நல்லா செக்கெண்ணெயாக பார்த்து நம்ம வாங்கிக்கணும். வாங்கி மாதிரி பாத்திரத்தில் ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் முறை கட்டியதான் இந்த வச்சுருக்க சாறையும் நம்ம ஊற்றிடுறோம்.
ஊற்றிட்டு நம்ம ஒரு கரண்டியால் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா நீர் சுண்டுன பதத்தில் நம்ம எண்ணெய் இறக்கி எடுக்கணும். எண்ணெய் பக்குவமாக காய்ச்சியாச்சு. நீர் சுண்ட காய்ச்சின ஒரு எண்ணெய். இப்போ வந்து நல்ல பாத்திரத்தில் நல்லா வடிகட்டி வச்சு வடிகட்ட வேண்டியதுதான். இந்துப்பு 30 கிராம். இப்போ எண்ணெய் வந்து தயாராகிருச்சு. எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வடிகட்டியை வச்சு நீட்டாக அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி பாட்டிலில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும். இதனுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா 10 கிராம் பெருங்காயம், அரை லிட்டர் பூண்டு சாறு, 1 லிட்டர் விளக்கெண்ணெய் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் வந்து இரவு வெந்நீரில் நம்ம சாப்பிட்டு வரப்ப உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு சத்துக்களை வந்து குறைக்க உதவுகிறது. பித்தப்பை கல்லை குணமாக்க துணை புரிகிறது. முக்கியமான மருந்துகள்லாம் சேர்த்து இதை கொடுக்குறப்ப நல்ல ஒரு பலன்களை கொடுக்குறது. பித்தப்பை கல்லுக்கு கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு நல்லா பயன்படுகிறது. இதய அடைப்பு போன்ற கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு, முக்கியமாக உடலில் உள்ள கழிவுகளை நீக்கிறதுக்கும், பித்தப்பையில் இருக்க கல்லை கரைச்சி வெளியே கொண்டு வர்றதுக்கும், மலத்தை கட்டு மோஷன் வந்து ஃப்ரீயாக போகாமல் கழிவுகளை நீக்கிறதுக்கும் முக்கியமாக பயன்படுகிறது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.